விழுப்புரம் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் mkstalin பார்வையிட்டு மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 29ஆம் தேதி புயலாக வலுப்பெற்று சனிக்கிழமை கரையை கடந்தது. இந்த புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகள் வெள்ளத்தில் சூழ்ந்தது. மின்கம்பங்கள், மரங்கள் பலத்த காற்றுக்கு விழுந்தது. அங்கு மீட்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் முதலமைச்சர் mkstalin இன்று நேரில் ஆய்வு செய்தார். சென்னையிலிருந்து புறப்பட்ட அவர் முதலில் மரக்காணம் ஒன்றியம் மந்தவாய் புது குப்பத்தில் உள்ள புயல் பாதுகாப்பு மையத்தையும் பின்னர் விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகத்திலும் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து விழுப்புரம் புதுவை சாலையில் உள்ள மகாராஜாபுரம் பஸ் நிறுத்தம் அருகில் உள்ள VVA திருமண மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டு அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கினார்.